الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الذي جعلنا من أمة محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه. وعن عقبة بن عامر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ألم تر آيات أنزلت هذه الليلة لم ير مثلهن قط، قل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس. சில குறிப்பிடப்பட்ட வசனங்களை ஓதுவதற்கு ஆர்வமூட்டக்கூடிய செய்திகள் பேசப்படும் பாடம். உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்று இரவு இறங்கிய வசனங்கள் போன்று வேறு எதுவும் இல்லை, அந்த வசனங்களை அறிவீரா என்று கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது குல் அஊது பிரப்பில் ஃபலக் மற்றும் குல் அஊது பிரப்பின் நாஸ் என துவங்கும் அத்தியாயங்களாகும் என்று கூறினார். குர்ஆனில் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு வசனங்களும் நூற்றி பதினாலு சூறாக்களும் உள்ளடக்கி இருக்கிறது. இதில் ஒவ்வொரு சூறாக்களுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை அதில் வைத்திருக்கிறான். சில குறிப்பிடப்பட்ட வசனங்கள் குறிப்பிட்ட நேரங்களில் ஓதுவதற்கும் அதை தொடர்ந்து ஓதப்படுவதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். தொடர்ந்து குர்ஆனை ஓதுவதின் சிறப்புகள் குறித்தும் அதற்கு ஆர்வமூட்டுவது குறித்தும் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சூறாக்களுக்கு முக்கியத்துவங்களை தந்திருக்கிறார்கள் என்பதை இங்கே பேசப்படுகிறது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குல் ஹுவல்லாஹு அஹத் அத்தியாயத்தை ஒருவர் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டிருந்ததை கேட்ட மற்றொருவர் காலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இது பற்றி கூறினார்கள். அவர் ஓதிய அத்தியாயத்தை குறைவாக நீ எண்ணிக்கொண்டார் அந்த மனிதர். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக இது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமமாகும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் இஹ்லாஸினுடைய ஃபலாயிலை குறித்து பேசினார்கள். அதனால்தான் அந்த சூரா மூன்று முறை ஓதப்பட்டால் ஒரு குர்ஆன் ஓதியதற்கான சவாபு கிடைக்கும் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அத்தியாயம் பற்றி கூறும் பொழுது நிச்சயமாக குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு இது சமமாகும் என்றும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இறை தூதர் அவர்களே, குல் ஹுவல்லாஹு அஹத் அத்தியாயத்தை நான் மிகவும் அதிகமாக விரும்புகிறேன் என்பதாக ஒரு சஹாபி வந்து குறிப்பிட்டார். அதற்கு நீர் அதை விரும்புவதோ உம்மை சொர்க்கத்தில் நுழையச் செய்யும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் விரும்புவதே சொர்க்கத்திற்கு உங்களை நுழையச் செய்யும் என்பதாக கூறினார்கள் என்றால் அதை தொடர்ந்து நீங்கள் ஓதுவதில் தவறில்லை, அதை ஓதிக்கொள்ளுங்கள் என்று ஆர்வம் ஊட்டுகிறார்கள். ஆகவே குர்ஆனில் சூரத்துல் இஹ்லாஸ் என்கிற அந்த சூரா மிக மகத்துவம் வாய்ந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கையை பிடித்தவர்களாக அபூ சயீத் ராஃபி இப்னு அல் முஅல்லா என்று சொல்லப்படும் சஹாபி பதிவு செய்கிறார்கள். அறிந்து கொள்ளுங்கள், நீர் பள்ளிவாசலை விட்டு வெளியேறும் முன் குர்ஆனில் உள்ள மிக பெரும் அத்தியாயம் ஒன்றை உமக்கு கற்றுத் தருகிறேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாங்கள் பள்ளிவாசலிலிருந்து வெளியேற எண்ணிய போது, இறை தூதர் அவர்களே, குர்ஆனில் மாபெரும் அத்தியாயத்தை கற்றுத்தருகிறேன் என என்னிடம் நீங்கள் கூறினீர்களே என்று நான் கேட்டேன். அப்போது அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என துவங்கும் இந்த முதல் அத்தியாயம்தான் அது. அது திரும்ப திரும்ப வரும் ஏழு வசனங்களை உடையதாகும். எனக்கு கொடுக்கப்பட்ட மகத்தான குர்ஆனின் வசனங்களாகும் என்றும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை குறித்து கூறினார்கள். உம்முல் குர்ஆன் என்பதாக, குர்ஆனுடைய தாய் என்பதாக பேசும் அளவிற்கு மிகப்பெரிய ஃபதாயிலை கொண்ட சூரா. ஒவ்வொரு மனிதரும் அன்றாடம் தொழுகையிலே திரும்ப திரும்ப ஓதப்படுகிற சூறாவும் கூட. இந்த சூறாவினுடைய சிறப்பை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு கட்டங்களில் பேசியிருக்கிறார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என துவங்கும் அத்தியாயம் பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, நிச்சயமாக இந்த அத்தியாயம் குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்குக்கு சமமானது. ஆகவே நீங்கள் இதை அதிகமாக ஓதுங்கள், அது உங்களை சொர்க்கத்திற்கு எத்தி வைக்கும் என்பதாக. ஆகவே இந்த குர்ஆனுடைய சிறு சிறு சூறாக்கள் நாம் சாதாரணமாக எண்ணி விடுவதற்கல்ல, அது ஒவ்வொன்றும் பல்வேறு மகத்துவங்கள் மிக்க சூறாக்கள். அது ஓதப்படுகிற பொழுது நமக்கான மிகப்பெரிய கண்ணியத்தையும் மரியாதையும் நாளை மறுமையிலும் அது பெற்றுத்தரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனோடு அதிகம் அதிகமான தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளும் நசீபை தந்தருள் புரிவானாக. திரும்ப திரும்ப ஓதுவதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி அருள் புரிவானாக. எதிர்வரும் ரமலானை குர்ஆனை கொண்டு பாக்கியமாக்கும் நசீபுகளை தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஸல்லல்லாஹு அலா.